சீமானை குறிவைக்கும் கமிஷனர் நாம் தமிழர் கட்சியை முடக்க திட்டமா என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி மீது பல்வேறு வழக்குகளும் அதே நேரம் அண்ணன் சீமான் அவர்களை முடக்குவதற்கான பல வேலைகளையும் திமுக அரசு பார்த்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தற்போது பல காலமாக அரசியல் மேடைகளிலும் சமூக வலைதளங்களிலும் உளவாடி கொண்டிருக்கிற ஒரு பாடலை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் ஒரு பொதுக்கூட்டத்தில் மேடையில் பாடியதற்காக அதற்குள்ளே ஒரு சாதிய உள்நோக்கம் இருக்கிறது என்பதை மக்களிடம் கற்பித்து அதனை செய்தியாக்கி அவரை கைது செய்ய வேண்டும், அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என திமுக அரசு முற்பட்ட நிகழ்வு அனைவருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணன் மணி செந்தில் அவர்கள் நீதிபதியிடம் வாதாடி அவர் நிலைநாட்டவே நியாயம், உண்மையில் உள்ளே அவர் சிறையில் இருக்கக்கூடாது என நீதிபதியை மறுத்து அவரை விடுதலை செய்தார். முன்னதாக அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய கைது செய்யப்பட்டு சொந்த வாகனத்திலே விதிகளுக்கு மாறாக அவரை அழைத்து வந்தது காவல்துறையினர். இது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு அவரது வாகனத்தில் ஒரு விபத்தை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கவும் பார்த்திருக்கின்றனர். காவல்துறை வாகனத்தில் ஏற்றாமல் அண்ணன் துரைமுருகன் அவர்களை சொந்த வாகனத்தில் ஏற்றியது விதிமீறல் மட்டுமல்ல, வழக்குக்கு எவ்வித தொடர்பும் இல்லாத போதும் அவருடைய தொலைபேசிகளும் பறிக்கப்பட்டு இப்பொழுது வரை அவை திரும்ப வழங்கவே இல்லை. கடந்த முறை கைது செய்யப்பட்ட போதும் இதே மாதிரி அவருடைய காவல்துறையினர் கைபேசியை எடுத்துக்கொண்டு திரும்ப வழங்கவே இல்லை. அந்த நேரத்திலும் அதில் உள்ள தனிப்பட்ட தகவல்கள் திமுகவின் இணைய கைக்கூலிகளால் வெளியிடப்பட்டது. அதே போல இந்த முறையும் பாருங்கள், அலைபேசியை கேட்டால் நீதிமன்றத்தில் மனு போட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார்கள் காவல்துறையினர். அப்படி என்றால் அலைபேசிகள் காவல்துறை வசனம் இருக்கின்றன. அந்த அலைபேசியில் உள்ள தனிப்பட்ட உரையாடல்கள் திருச்சி சூர்யா என்பவனுக்கு எப்படி கிடைத்தது? அவர் எப்படி அந்த ஆடியோக்களை வெளியிட்டார்? என்ன வேலை பார்க்கிறது காவல்துறை? காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு அலைபேசியில் உள்ள உரையாடல்களை எடுத்து இணையத்தில் பரப்புவது என்பது மிக மோசமான ஒரு அயோக்கியத்தனமான விடயம் இல்லையா? இதுதான் சைபர் கிரைமின் முக்கிய வேலையா? ஐயா வருண்குமார் IPS அவர்கள், இதுதான் உங்களது நேர்மையா? காவல்துறை மக்களுக்கு செயல்படாமல் திமுக கட்சிக்கு வேலை செய்வதுதான் உங்களது வேலையா என்று நேரடியாக மக்கள் அனைவரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டனர். கேவலமான செயலை செய்து கொண்டு எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முடக்கிவிட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சாட்டையடி கொடுக்கும் விதமாக சாட்டை தொடர்ந்து காணொலிகளை பதிவேற்றி கொண்டிருக்கிறார். கமிஷனர் அவர்கள் மக்களுக்காகவும் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் உடனின்று கொண்டு வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு ஏற்றவாறும் ஆளுங்கட்சிகளுக்கு உதவுவதுமாறும் இருப்பது என்பது மிகவும் வெட்கக்கேடான செயலாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.